திண்டுக்கல் மாவட்டத்தில் எழுநூற்று அறுபத்து மூன்று முழு நேர நியாய விலை கடைகள் செயல்பட்டு வருகிறது. மேலும் இருநூற்று எழுபத்து இரண்டு பகுதி நேர நியாய விலை கடைகள் செயல்பட்டு வருகிறது. இந்த கடைகளின் மூலமாக பொதுமக்களுக்கு பயோமெட்ரிக் முறையில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு கைரேகை பதிவு செய்து அரிசி, பருப்பு, எண்ணெய், கோதுமை, சீனி போன்ற பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் வயதானவர்களுக்கு கைரேகைகள் அழிந்து போவதால் பொருட்கள் வாங்குவதில் சிக்கல் ஏற்படுகின்றது. இதனால் ஏராளமானோர் வாங்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து கடந்த டிசம்பர் மாதம் தமிழக அரசு கருவிழி மூலம் ஸ்கேன் செய்து பொருட்கள் வழங்கும் எளிய முறையை கடந்த வருடம் நடைமுறைப்படுத்தியது. மேலும் நியாய விலை கடையில் பொருட்கள் வாங்கும் குடும்ப அட்டைதாரர்களின் செல்போனிற்கு எஸ் எம் எஸ் மூலம் என்னென்ன பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளது, என்ன விலை என்ற விவரங்கள் தெரியப்படுத்தப்பட்டு வருகிறது. தற்பொழுது நியாய விலை கடைகளிலேயே என்னென்ன பொருட்கள் வாங்கப்பட்டுள்ளது, அதற்கான விலை என்ன என்பது குறித்த பிரிண்டிங் இயந்திரம் மூலம் பிரிண்ட் செய்யப்பட்ட பில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு தாலுகா எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் உள்ள நியாய விலை கடை ஊழியர்களுக்கு இயந்திரங்களை எப்படி கையாள்வது என்பது குறித்த பயிற்சி வகுப்புகள் திண்டுக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி அலுவலகத்தில் நடைபெற்றது. பயிற்சியின் இறுதியில் அனைத்து நியாய விலை கடை விற்பனையாளர்களுக்கு இயந்திரங்களை வழங்கினர்.